முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா மாற்றம் வரணும் பாரு மாற்றம் வரணும் பாரு மாற்றம் வரணும் பாரு ஒரு மாற்றம் வரணும் பாரு நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணுமையாக்கா ஏற்றம் வரணும் பாரு ஏற்றோ வரணும் பாரு ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு அந்த சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா మైక్ చిన్న తెల హోట కూడా మయ్యాకా